Aum Sri Maha Periyava Saranam. எல்லாருக்கும் நமஸ்காரம். வர ஜனவரி மாதம் 24ஆம் தேதி அனுஷ மகோத்சவம் வருது. சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பார்சன் நகரில் ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவரோட இடத்துல 8 மணிக்கு ஆரம்பமாகி கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், அவஹந்தி ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், நட்சத்திர ஹோமம், இதனுடன் கூட விசேஷமான ஹோமங்களாக சுதர்சன ஹோமம், வாராகி ஹோமம், சண்முக சடாட்சரி ஹோமம் நடக்கிறது. சுதர்சன ஹோமம் கேட்டீங்கன்னா எதிரிகளோட கஷ்டங்கள், அவர் கொடுக்குற கஷ்டங்கள்லாம் நம்மளை நெருங்காமல் இருக்கிறதுக்காக சுதர்சன ஹோமம், நல்ல ஆரோக்கியம் எல்லாம் நோய்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்காகவும் சுதர்சன ஹோமம். அதுக்கப்புறமா பூவராக ஹோமம், பெரியவாக்காக குடில் கைங்கரியம் நடந்துட்டு இருக்கு. கைங்கரியம் சீக்கிரமா நிறைவடைங்கிறதுக்காக பூவராக சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ற ஹோமம் பூமி லாபத்தை தரக்கூடியது. அடுத்ததாக வாராகி ஹோமம், எல்லா விதமான சௌக்கியங்களும் அதுல கிடைக்கும். வாராகி ஹோமத்துல கிடைக்காத சௌக்கியங்களே கிடையாது. எல்லா விதமான சௌக்கியங்களையும் தரக்கூடிய அம்பாள் வாராகி. அப்புறம் சண்முக சடாட்சரி ஹோமம், எதிரிகளோட தொல்லையில இருந்து நம்ம கஷ்டங்கள்ல இருந்தும் நீங்கி சண்டைகள் எல்லாம் வெற்றி பெறதுக்காகவும் சண்முக சடாட்சரி ஹோமம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தை அமாவாசை வருதுதா, அதை கருத்துல கொண்டு மகளிர் குழுனால அபிராமி அந்தாதி பாராயணமும் நடக்கிறது. இந்த பாராயணம் அதே சமயம் மகாபெரியவா உற்சவமூர்த்திக்கு நல்லா திருமஞ்சனம், எல்லா பிரசாத விநியோகங்கள் எல்லாம் நடக்க போறது. எல்லாரும் இதை கலந்துக்கோங்க. உங்களோட சங்கல்பத்துல கலந்துக்கிறதுக்காக பெயர், கோத்திரம் இதெல்லாம் சீக்கிரமா பதிவு பண்ணுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மகாபெரியவா குடில் கைங்கரியம் நடந்துட்டு இருக்கு. அதுக்காக திரவிய சகாயம் தேவைப்படுறது. உங்களால முடிஞ்ச திரவிய சகாயத்தை கண்டிப்பா பண்ணுங்கோ. அதுக்கப்புறமா மகாபெரியவாவோட உற்சவமூர்த்தியும் அதனோட கூட மகாபெரியவோட பாதுகா, இது ரெண்டும் விஜய யாத்திரையா அவ அவ ஆத்துக்கு வரதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கா. அந்த சுவாமி உங்க ஆத்துக்கு வந்து உங்க கையால் நீங்க பூஜை பண்ணலாம். உங்க கையால் பூஜை பண்ணி உங்க கையால் தீபாராதனைலாம் பண்ணி எல்லா விதமான உபச்சாரங்களும் பண்ணலாம் சுவாமிக்கு. அதுக்கான அது எப்படி நீங்க அதில் கலந்துக்கணும், அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத விரைவில் சொல்லுவா. இந்த கைங்கரியத்தையும் கலந்துக்கோங்க. அப்படி நீங்க இதை இந்த மூலியமா வரக்கூடிய அந்த காணிக்கையாகப்பட்டது வந்து பெரியவாவோட குடிலுக்காக மட்டுமே உபயோகப்படுத்தப்படும். வேற எந்த விதமான நோக்கத்திலையும் இது ஏற்படுத்தலை. நீங்க அதுக்காக பண்ணக்கூடிய கைங்கரியம் காணிக்கைகள் எல்லாம் வெறுமன பெரியவா குடிலுக்காகவே, வேற எந்த விதமான செலவுக்காகவும் இதை யூஸ் பண்ண போறதில்ல. அதனால எல்லாருமே இதை கலந்துக்கோங்க. சீக்கிரமா உங்களுக்கு அந்த எப்படி அதில் கலந்துக்கணுங்கிறது சொல்லுவா. அந்த ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கா. அதில் ஃபோன் பண்ணி அதோட ப்ரொசீஜர் என்னங்கிறத கேட்டு கலந்துக்கோங்க. அனுஷ ஹோமங்கள் பூஜைகளையும் கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களும் ஏற்படணும் பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.